இது பயந்துக்கு வந்திய அதை குத்துடுறா. அது இந்த பொம்பளைக்கு தாண்டா அங்கிருந்து நவுத்துல வந்து நிக்க நின்னுட்டு அவனை கூட்டின்னு வந்து நிக்கிற. வா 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 வா.
டேய், அந்த பொம்பளை பையன் பயத்தை குத்துறா லோன் கத்துக்கிறான்.
யார் யாருக்கு மைக்கா? யாருக்கு என்ன ஒண்ணு சொல்லாண்ட சவுண்டு ஃபுல்லா கேளு. போறாங்க. டேய் டேய் காலையில எடுத்துன்னு வந்தேடா அந்த பையன், அது இங்க செய்யுதுடா, குத்துடுறா. வா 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 வா.
டேய், காலையில எடுத்துன்னு வந்த பழம் தெரிவிக்கிறா, குத்துறா.
ரெண்டு மூணு நாலு. எடு மைக் எடு. திட்டின்னு வந்துட்டு உன் குடும்பம் திட்டு குடும்பமாடா. ஆ புள்ளி கூட அதே பழகிக்குது அப்படின்னு சொல்லு.
உங்க குடும்பமே திருட்டு குடும்பமாடா. உன் புள்ளிக்கு அதே பழக்கம் இருக்குது. உங்க குடும்பமே திருட்டு குடும்பமாடா. உன் புள்ளிக்கு அதே பழக்கம் இருக்குது.
ஏய், இருந்தாலும் உனக்கு துட்டுன்னு சொல்லு, என்ன துட்டுன்னு சொன்னு வச்சுக்கோ. ஏய், அந்த உனக்கு துட்டுன்னு சொல்லு, என்ன துட்டுன்னு சொன்னு வச்சுக்கோ, மூஞ்சி சுருங்கிடும்.
ஏய் ஏய் அந்த ஆள் ஏய் அந்த ஆள் உன கிட்டுன்னு சொல்லு, என்ன கிட்டுன்னு சொன்ன வச்சுக்கியா மூஞ்சி சுருங்கி போடும்.
டேய், நான் சுருங்கி போடுமா? அவன் தான் தெரிஞ்சுக்கோ, ஊரை கூட்டுருவேன்.
என்னது? அவளைதான் தெரிஞ்சுக்கோ, ஊரை கூட்டுருவேன்.
எவ்வளவு நேரம் சொல்லுவான்?
அவளைதான்.
நான் சுருங்கி போடுமா? அவன் தான் தெரிஞ்சுக்கோ, ஊரை கூட்டுருவேன்.
என்னது? சுருங்கி போடுமா? அவளைதான் தெரிஞ்சுக்கோ, ஊரை கூட்டுருவேன்.
ஊரு கூட்டி கழுவி கட்டிக்கோ. இந்தால எங்க வந்துச்சா?
ஊரு குச்சி கட்டிக்க இருந்தால எங்க வந்துச்ச?
டேய், இதெல்லாம் தேவையாடா?
ஏய், இதெல்லாம் தேவையாடா?
முதல்ல அதோட பயத்தை குடுறா.
ஏய், இதெல்லாம் தேவையாடா? ஏய், முதல்ல அந்த பயத்தை குடுறா.
பழம் இல்ல,
பழம் இல்ல,
பழம் இல்ல, துண்டேன்.
பழம் இல்ல, துண்டேன்.
குட்டியா
ஐயோ ஐயோ, என் பழத்தை துண்டாங்க, கேட்கறதுக்கு யாரும் இல்லையா?
ஐயோயோ
ஏய் இங்க பாக்காத.
ஐயோயோ, என் பழத்தை துண்டானா, அதை கேட்கறதுக்கு யாரும் இல்லையா?
யாரும் இல்ல. ஐயோ என் பழத்தை துண்டாங்க, இத கேட்கறதுக்கு யாரும் இல்லையா?
ஐயோயோ, என் பழத்தை துண்டானா, அதை கேட்கறதுக்கு யாரும் இல்லை.
யாரும் இல்ல. மைக் என்னத்து பாப்பா ரொம்பவே பேசணும். இப்ப நான் என்னடா பண்றது?
டேய்
துண்டியா? இப்ப நான் என்னடா பண்றது?
துண்டியா? டேய் நான் இப்ப என்னடா பண்றது?
ஓ, அது விளக்கு மாத்திர நாலு அடி கொடுக்கும் பாரு. ஓ, அது விளக்கு மாத்திர நாலு அடி கொடுக்கும் பாரு, வாங்கிக்கோ.
போ, அது வேலை மரத்துல நாலு அடி கொடுக்கும்போது வாங்கிக்கா.
சரி
போ, அது வேலை மரத்துல நாலு அடி கொடுக்கும்போது வாங்கிக்கா.
சரி, ஒரு அப்பாவை பார்த்து இப்படியாடா பேசுவ?
ஏய், ஒரு அப்பா பார்த்து இப்படியாடா பேசுற?
இவ்வளோ நேரம் வாய் திறக்காம இருந்த, வாய் திறந்துட்டியா?
இவ்வளவு நேரம் வாய் திறக்காம இருந்த வந்துட்டியா?
நான்சென்ஸ் நான்சென்ஸ், நம்ம இங்கிலீஷ். ஏய் கொண்டு போய் ஆயிட்டா ரிசர்ச் பண்ணி போது வந்து தலை குத்துக்கிறா.
ஆ
இங்கிலீஷ் வேற நான்சென்ஸ்.
இங்கிலீஷ் வேற நான்சென்ஸ். ஏன் கூட்டு மாட
கொண்டு போய் ஆயிட்டா
இங்கிலீஷ் வேற நான்சென்ஸ். ஏன் கூட்டு மாயா இத பிசினஸ் இருக்கும்போது தொலை குத்துங்கடா.
ரிசர்ச் பண்ணி போது தொலை குத்துங்கிறா.
இங்கிலீஷ் நான்சென்ஸ்.
நான்சென்ஸ் இங்கிலீஷ் வேற.
நான்சென்ஸ் இங்கிலீஷ் வேற. ஏன் கூட்டு போயா பிசினஸ் பண்ணும்போது தொலை குத்துங்கடா.
ஏமா சாரி, பழம் இல்லை.
ஏம்மா சாரி பழம் இல்லை.
ஏமா யாருக்கு சொல்ற சொல்லு.
ஏம்மா சாரி பழம் இல்லை.
இல்லன்னு அப்படியே சொல்லு. இல்லன்னு சொல்லிட்டா எப்படியா? வாங்கி கொடு ஒழுங்கா. அங்க பாரு.
இல்லைன்னு சொல்லிட்டா எப்படிய? வாங்கி கொடு ஒழுங்கா.
சரி வா, எங்கேயாவது தீட்டியாவது கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போ. சரி வா, எங்கேயாவது தீட்டியாவது கொடுக்குறேன், நீ இப்படி வந்துடுற.
நான் போறேன்.
சரிப்பா எங்கேயாவது திருடியாவது கொடுக்குறேன்.
மாப்பிள்ள என்ன ஆரம்பிச்சிடலாமா? டைம் ஆகுது. மாப்பிள்ள என்ன ஆரம்பிச்சிடலாமா?
மாப்பிள
டைம் ஆகுது. ஏழுத்தா
மாப்பிள என்ன ஆரம்பிச்சிடலாமா? யாருக்கு டைம் ஆகுது?
ரூல்ஸ் சொல்லிடு. உன் மைக் இதை உங்ககிட்ட கொடு.
இன்னும் யார் வச்சுக்கிட்ட?
ரூல்ஸ் சொல்லிடு மாப்பிள.
ரூல்ஸ் சொல்லிடு மாப்பிள.
இது பாருப்பா, இந்த செடி எங்கேயுமே கிடைக்காது, சைனால ஓண்டி தான் கிடைக்கும்.
இங்க பாருங்கப்பா, இந்த செடி எங்கேயுமே கிடைக்காது, சைனால மட்டும் தான் கிடைக்கும்.
நூத்தம்பது கிலோ நூத்தம்பது கிலோ காய்க்கல, இரநூறு கிலோ இரநூறு கிலோ காய்க்கல.
இரநூறு கிலோ இரநூறு கிலோ காய்க்கலாம்.
அதுக்கு சைனாக்காரே கேரண்டி.
அதுக்கு சைனாக்கார கேரண்டி.
காய்க்கும்பா, அப்படி காய்க்கலன்னா அதுக்கு சைனாக்காரு கொஞ்சம் முன்னால் வா. காய்க்கும்பா, காய்க்க அப்படி ஏதாவது காய்க்கலன்னா அதுக்கு சைனாக்காரு அவர் தான் கேரண்டி.
கண்டிப்பா காய்க்கும்பா, அப்படி எதனா காய்க்கலாம் அதுக்கு இருப்ப சைனாக்காரி அவர் தான் guarantee.
Guarantee warranty guarantee warranty எல்லாம் இந்த ஆள் தானா? ஓ எங்கேயா இருப்பா அப்படின்னு கேளு. முன்னால் வந்து கேட்கணும்.
கேரண்டி வாரண்டி எல்லாம் இதா தானா? யோ எங்க இருப்ப?
என்னப்பா சொல்றான்?
என்ன பண்றான்?
என்னடா சொல்றான்? கோயில் கோயில் வாசல்ல உக்காந்து இருப்பான்.
என்னடா சொல்றான்?
கோயில் வாசல்ல உட்கார்ந்து இருப்பேன்னு சொல்றாரு.
இப்போ வந்து ஏழ்த்த விட சொல்றாரு.
இப்ப என்னடா சொல்றான்?
இப்போ வந்து ஏழ்த்த விட சொல்றாரு. அஞ்சாயிரம்.
இரு, இப்ப என்னடா சொல்றீங்க? இப்ப என்னடா சொல்றான்?
இப்போ வந்து யார் விட சொல்றாரு?
ஏழ்த்த விட சொல்றாரு அஞ்சாயிரம் அப்படின்னு நீ சொல்லு.
இப்ப என்னடா சொல்றான்?
இப்போ வந்து யார் விட சொல்றாரு?
அஞ்சாயிரம்.
அஞ்சாயிரமா? அஞ்சாயிரத்தி நூறு.
அஞ்சாயிரமா? அஞ்சாயிரத்தி நூறு.
அஞ்சாயிரம் ரூபாவா? அஞ்சாயிரத்தி நூறு.
உடனே யாருன்னா கேட்க சொல்லு. அப்படியே அந்த அந்த
நீ சொல்லு. அஞ்சாயிரத்தி ஐநூறு. நீ ஆறாயிரம்னு.
அஞ்சாயிரமா? அஞ்சாயிரமா? அஞ்சாயிரத்தி நூறு சொல்லி.
அஞ்சாயிரமா? அஞ்சாயிரத்தி நூறு.
ஆறாயிரம்.
இவர் சொல்லிட்ட பிறகு
அஞ்சாயிரத்தி ஐநூறு.
அஞ்சாயிரமா? அஞ்சாயிரத்தி நூறு.
அஞ்சாயிரத்தி ஐநூறு.
ஆறாயிரம்.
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 ஆறாயிரத்தி ஐநூறு. ஆறாயிரத்தி ஐநூறு. ஏழாயிரம். எட்டாயிரம்.
ஆறாயிரத்தி ஐநூறு.
ஆறாயிரத்தி ஐநூறு.
எட்டாயிரம்.
ஏழாயிரம். ஆறாயிரத்தி ஐநூறு.
ஏழாயிரம்.
எட்டாயிரம்.
ஒன்பதாயிரம்.
பத்தாயிரம்.
டேய் மஞ்சா, நீ எதுவும் கேட்கல. பத்தாயிரம்.
ஏய் மஞ்சா, நீ எதுவும் கேட்கல?
பத்தாயிரம்.
ஏய், என்னடா பத்தாயிரம் கேட்டா?
ஏய், நேத்துடா பத்தாயிரம் கேட்டா?
உன் பங்கு நீ கேட்டல, என் பங்கு நான் கேட்க வேணாம்.
உன் பங்கு நீ கேட்டல, என் பங்கு நான் கேட்க தேவையில்ல.
காசு நீயா கொடுப்பா, நான் தானே கொடுக்கணும்.
காசு நீயா கொடுப்ப, நான் தானே கொடுக்கணும்.
பழத்தை நான் மட்டுமா துண்ணுவேன், நீ தானே துண்ணுவ.
பழத்தை நான் மட்டுமா துண்ணுவ, நீ தானே துண்ணுவ. கவனி கேளு நைனா.
பழத்தை நீ துண்டுவா, நாம துண்ணுவான்.
பழத்தை நீ மட்டும் நான் மட்டுமா துண்ணுவேன், நீ தானே துண்ணுவ. ஏத்து கேளு நைனா.
பழத்தை நான் மட்டுமா துண்ணுவான், நீ மட்டும் துண்ணுவா. ஏத்து கேளு நைனா.
பத்தாயிரத்தி ஐநூறு.
பத்தாயிரத்தி ஐநூறு.
பதினாறாயிரம்.
ஒரே குடும்பத்துல ஏத்திக்குது ரெண்டும். மென்டல் ஃபேமிலியா? அவங்களே ஏத்தின்னு போறானுங்க.
டேய், என்னடா நீங்களே கேட்டு நீங்களே ஏத்திக்கிறீங்க?
ஏய், என்னடா நீங்களே கேட்டு நீங்களே ஏத்திக்கிறீங்க? டேய், என்னடா நீங்களே கேட்டு நீங்களே ஏத்திக்கிறீங்க?
இஷ்டம் தான் கேளு, பத்தாயிரத்தி ஐநூறு.
நானா?
இஷ்டம் தான் கேளு, பத்தாயிரத்தி ஐநூறு.
இஷ்டம் தான் கேளு, பத்தாயிரத்தி ஐநூறு.
ஏய், என்னடா மென்டலடா நீங்க?
இஷ்டம் தான் கேளு, பத்தாயிரத்தி ஐநூறு. பன்னெண்டாயிரம்.
பன்னெண்டாயிரம்.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு. அவங்கள அவங்கள
இஷ்டம் தான் கேளு,
பதினோராயிரம்.
பன்னெண்டாயிரம்.
பன்னெண்டாயிரம். பதிமூணாயிரம்.
இஷ்டம் தான் கேளு, பதினோராயிரம். இஷ்டம் தான் கேளு, பதினோராயிரம்.
பன்னெண்டாயிரம்.
பதிமூணாயிரம்.
மாப்பிள, இவனுங்க கேக்குற விதமே சரி இல்லையா? ஏய், யாரா யார் காசு கொடுப்பீங்க?
மாப்பிள, உனக்கு கேக்குற விதமே சரியில்லையா?
கேளு, யாரா எத்த யாரா காசு? அப்ப சேர் தூக்கி நடுவுல போட்டு போட்டாங்க. கேக்குற விதமே சரியில்லை. ஏய், யாரா எத்த யாரா காசு கொடுப்பீங்க?
மாப்பிள, நீ கேக்குற மாப்பிள நீ கேக்குற விதமே சரியில்லையா? ஏய், யாரா யாரா காசு கொடுப்பீங்க?
ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான், பணமட்டை ஷூட்டிங் பாயிண்ட்லேருந்து தான் பார்க்குறீங்க. ஓகே, சந்திப்போம்.
நான் தான் கொடுப்பேன்.
பாய், டேக் கேர்.
காசு நான் தான் கொடுப்பேன்.